ஒரு 6th படிக்கிற பையன் 8th படிக்கிற பையனை போய் கத்தியால குத்துன சம்பவம் பெரிய அளவுல அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு.
என்னடா இது அப்படின்னு ஒரு பதற வைக்கிற ஒரு விஷயம் மாதிரி தான் இருந்தது. நம்ப கூட முடியாத அளவுக்கு தான் இருந்தது. ஏன்னா அம்மா போலீஸ் கூப்பிடுறாங்க, நான் போட்டுமா அப்படின்னு அவன் அழுதுட்டே போகக்கூடியதை நம்மளால அங்கே பார்க்க முடியுது. ரெண்டு பேரும் நல்லா தான் விளையாடிட்டு இருந்திருக்காங்க. நல்லா விளையாடும் போது ஒருவர் ஒருவர் ஒரு கட்டத்துக்கு அப்புறம் திட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. போயிட்டு வேக வேகமாக வெளியே வந்து ஒரு விஷயத்தை வச்சு அந்த பையன் வயித்தை கிழிச்சிருக்கான். என்னன்னு பார்த்தா அந்த பையன் ரத்தம் சொட்ட சொட்ட அப்புறம் அவங்க பேரண்ட்ஸ் அதை வந்து பார்த்துட்டு ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போய் அந்த பையன் இறந்துட்டான். போலீஸ் வராங்க ஸ்பாட்டுக்கு வந்து இந்த பையன்கிட்ட கேட்கும் போது என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு கேட்கும் போது அந்த பையன் சொன்ன விஷயம் என்னவா இருந்தா அதுக்கு மேலே அதிர்ச்சி. இந்த கேமோட விளைவா இப்போ ஒரு உயிரே போயிருக்கு இந்த இடத்துல. எல்லா க்ரைமும் எடுத்துக்கோங்களேன், ஃபோன்லேருந்து தான் ஸ்டார்டிங் ஆகுது. சேஃப் யூசேஜ் ஆஃப் ஃபோன் வந்து யார்கிட்ட இருந்து சொல்லி கொடுத்து வளரணும் அப்படின்னா பேரண்ட்ஸ் தான் முதற்கட்டமாக.
வணக்கம் மேம்.
வணக்கம்.
Karnataka வில் ஃபயர் கேம் விளையாண்டு ஒரு 6th படிக்கிற பையன் 8th படிக்கிற பையனை போய் கத்தியால குத்துன சம்பவம் பெரிய அளவுல அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. என்ன நடந்துச்சு இந்த கேஸில்?
இந்த கேஸில் பார்த்தோம்னா அதான் இன்னைக்கு வந்த ஒரு அப்டேட். ஆக்சுவலி இந்த Karnataka பூப்பள்ளி அப்படிங்கிற இடத்துல இருக்க கண்ணேரிப்பேட்டை அப்படிங்கிற ஒரு பிளேஸில் நடந்த ஒரு விஷயம் தான். என்னன்னா அது பார்க்கும் போதே அது வந்து நமக்கு என்னடா இது அப்படின்னு ஒரு பதற வைக்கிற ஒரு விஷயம் மாதிரி தான் இருந்தது. நம்ப கூட முடியாத அளவுக்கு தான் இருந்தது. ஏன்னா ஒரு போலீஸ் வந்துட்டு ஒரு பையனை கூட்டிகிட்டு போகிறாங்க. அந்த பையன் கன்னடா ஓகே பேசும் போதே அந்த இடத்துல அம்மா போலீஸ் கூப்பிடுறாங்க நான் போட்டுமா அப்படின்னு அவன் அழுதுகிட்டே போகக்கூடியதை நம்மளால அங்கே பார்க்க முடியுது. நமக்கே பார்க்கும்போது அப்படி என்ன நடந்திருக்கும், ஏன் இந்த பையன் அலறான், என்ன ஆச்சு ஏதாச்சு அப்படின்னு போய் நம்ம அதுக்கப்புறம் ஹிஸ்ட்ரி பார்க்கும்போது தான் இங்கே தெரிய வருது. எப்படி சொல்கிறது, இந்த விஷயம்லாம் நடக்குமா, இப்படியெல்லாம் இருக்குமா அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம். பட் இதுவும் நடக்கும், இப்படியும் நடக்கும் அப்படிங்கிறதுக்கு தான் ரீசெண்டாக நடக்கிற நிறைய இன்சிடென்ட்ஸ் நமக்கு வந்து சான்றா இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. ஓகே, ஏன்னா இதுலேயே பார்த்தோம் அப்படின்னா சொன்ன மாதிரி எதிர் எதிர் வீடு. ஆக்சுவலி இந்த 6வது படிக்கிற மாணவனும் 8வது டு 9வது இப்போ எல்லாம் சம்மர் ஹாலிடேஸ் வெக்கேஷன் டைமில் இருக்காங்க. 8th to 9th போகிற பர்சன் வந்து ஆப்போசிட் வீடு. இப்படி இருக்கும்போது இந்த 6th படிக்கிற பையன் என்ன சொல்லிட்டு போகிறான், 12 வயசு 14 வயசு இந்த பையன் என்ன சொல்கிறான்னா, டீ குடிச்சிட்டு நான் விளையாட போயிட்டு வரேம்மா, எனக்கு ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வை, புது ட்ரெஸ்லாம் நான் வந்து சேஞ்ச் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அங்கே சொல்லிட்டு போனதாக ஒரு விஷயம் இருக்குது. போயிட்டு நான் ஆப்போசிட் வீட்டில் வீட்டு வாசலில் தான் விளையாடிட்டு இருந்திருக்காங்க. ஆப்போசிட் வீட்டு அந்த பையன் 14 வயசு, ரெண்டு பேரும் நல்லா தான் விளையாடிட்டு இருந்திருக்காங்க. நல்லா விளையாடும் போது ஒருவர் ஒருவர் ஒரு கட்டத்துக்கு அப்புறம் திட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. சும்மாவே நமக்கு விளையாட்டில் அந்த விஷயம்லாம் வரும் இல்லையா, யார் நீ கொஞ்சம் முன்னாடி ஜெயிக்கிற மாதிரி இருந்தால் திட்டுறது, நான் கொஞ்சம் முன்னாடி ஜெயிக்கிற மாதிரி இருந்தால் திட்டுறது, அந்த மாதிரி ஒரு கான்செப்ட்ஸ்லாம் இருக்கும் இல்லையா. இங்கே அந்த மாதிரி திட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. திட்ட ஆரம்பிச்ச அப்புறம் அது கொஞ்சம் அக்ரெசிவ் ஆகிட்டு இந்த 12 வயசு பையன் ஆறாவது படித்த பையன் படிக்கிற பையன் என்ன பண்ணியிருக்கான், வீட்டுக்குள்ளே போயிருக்கான். அவங்க வீட்டுக்குள்ளே போயிட்டு வேக வேகமாக வெளியே வந்து ஒரு விஷயத்தை வச்சு அந்த பையன் வயித்தை கிழிச்சிருக்கான். என்னென்னு பார்த்தா அந்த பேப்பர் கட் பண்ணுற பேப்பர் கட்டர் இருக்குல்ல, நமக்கு தெரியும் குழந்தைங்க பசங்க ஸ்கின்லாம் எவ்வளோ சாஃப்ட். நமக்கே ஒரு சம்டைம்ஸ் பார்த்தீங்கன்னா அந்த மெடிசனோட அந்த இது ஒரு பேப்பர் கூட கையை கிழிச்சிரும் சம்டைம்ஸ். அப்படி இருக்கும்போது அந்த வயிற்றுல கரெக்டாக வந்து இது பண்ணோடனே அந்த பையன் ரத்தம் சொட்டு சொட்டு அப்புறம் அவங்க பேரண்ட்ஸ் அதை வந்து பார்த்துட்டு ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போய் அந்த பையன் இறந்துட்டான். அதாவது 14 வயசு பையன், 8th to 9th போகிற பையன் வந்து
என்ன காரணம் சொல்றான் அந்த பையன்?
எக்ஸாக்ட்லி இறந்துட்டான். அப்புறம் அதை போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணப்படுது. இன்ஃபார்ம் பண்ணப்பட்டு போலீஸ் வராங்க ஸ்பாட்டுக்கு. வந்து இந்த பையன்கிட்ட கேட்கும்போது என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு கேட்கும்போது அந்த பையன் சொன்ன விஷயம் என்னவா இருந்தால் அதுக்கு மேலே அதிர்ச்சி. நான் ஃப்ரீ ஃபயர் கேம் ரெகுலராக விளையாடுவேன், அதில் இப்படி தான் ஒருத்தர் ஒருத்தர் குத்திப்பாங்க, ஆனால் யாருக்கும் ஒன்றும் ஆகாது. நான் அது மாதிரி குத்திட்டேன்.
ஆனா அதுக்கு முன்னாடி இருந்த சில கேம்ல கூட அவனை வெட்டுறா குத்துறா கொல்றா அப்படிங்கிற மாதிரியான பப்ஜி கேம்லலாம் அதிகமா நான் எல்லாருமே கேட்டிருப்போம்ல.
பப்ஜி நமக்கே ஒரு நிமிஷம் நம்ம வீட்டில் இருக்கவங்க விளையாண்டாலே பக்குன்னு தூக்கி போடும் நமக்கு ஆக்சுவலி. அந்த மாதிரி அது நைட்டு நிறைய பேர் அதை சொல்லியிருக்காங்க. எங்கே அதெல்லாம் டிவோர்ஸ் ஆன கேசஸ் எல்லாமே இருக்குது ஆக்சுவலி. ஓகே, ஒரு பப்ஜி கேம்னாலாம் ரொம்ப அக்ரெசிவாக கேமே அடிக்கிட்டு இருக்காரு அந்த இடத்துல.
இந்த கேம்ல எப்படி டைவர்ஸ் புரியல, கேமுக்கும் டைவர்ஸ்க்கும் புரியலையே.
ஓகே, சி இந்த இடத்துல வந்து கேமுக்கும் டைவர்ஸ்க்கும் சம்மந்தம் அப்படிங்கிற கான்செப்ட் இந்த இடத்துல வராது, சரிங்களா? அதனால இதுன்றது இல்லை. ஏன் நான் டிவோர்ஸ் ஆகுதுன்னுலாம் சொன்னேன்னா, விடிய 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 கேம் விளையாடிட்டு இருப்பாங்க. எங்க அவங்க பக்கத்தில் உங்கள் பர்சன் இருக்காங்க, அவங்களுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு எதிர்பார்ப்பாங்களா, இல்லை வந்துட்டு இந்த இடத்துல விடிய விடிய வந்துட்டு கேம் விளையாடுறதை வந்து அவங்க அக்செப்ட் பண்ணுவாங்களா? ஸோ அதுதான் இந்த இடத்துல விஷயம். என்னன்னா, மேம் விடிய விடிய எனக்கு பார்க்கவே மாட்டேன்றாரு, கொஞ்சம் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண மாட்டேங்கிறாரு, விடிய விடிய கேம் விளையாடிட்டு இருக்காருன்ற ஒரு விஷயம். இதனால என் தூக்கமே கெட்டு போச்சுன்றதுலாம் விஷயம். அது எவ்வளோ அக்ரெசிவ் ஆகும் அந்த இடத்துல, அவங்களே தெரியாமல் அவங்களுக்குள்ள அதில் இன்வால்வ் ஆயிடுவாங்க. அவங்க இன்வால்வ் ஆகிட்டு அவங்க என்ன பண்ணுவாங்க அந்த இடத்துல, அந்த வெட்டுறா குத்துறா இதுடா அதுடா அப்படிலாம் பேசும்போது பக்கத்தில் இருக்கவங்களுக்கு எஃபெக்ட் ஆகுமா ஆகாது அந்த இடத்துல. ஒரு கட்டத்துக்கு மேலே எனக்கு எதுவுமே வேணாங்க, இந்த கேமோடய நான் குடும்பம் நடத்திடுறாங்க அப்படிங்கிற அளவுக்கெல்லாம் when it comes to adult இருக்குது. பட் குழந்தைங்க பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, அந்த பப்ஜியாக இருக்கட்டும், மற்ற ஃப்ரீ ஃபயராக இருக்கட்டும், அந்த ஆவேசம் அங்கே இருக்கும் இல்லையா? நம்ம எப்படி வந்துட்டு ஒரு WWE பார்த்துட்டு முரட்டுத்தனமாக அடிக்கும் போது சின்ன வயசுலாம் பேரண்ட்ஸ் சொல்லுவாங்கல்ல, முரட்டுத்தனமாக அடிச்சு எங்கேயாவது ஒன்று கிடக்கும் ஆயிட போகுதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அதே ஒரு எஃபெக்ட் தான் இந்த கேமோட விளைவாக இப்போ ஒரு உயிரே போயிருக்கு இந்த இடத்துல.
அந்த கேம்ல வந்து இப்படிதான் கத்தியால குத்திப்பாங்க, அப்படிதான் நான் கேஷுவலா தான் கத்தியால குத்துனேன் அப்படின்னா அந்த பையனோட ஸ்டேட்.
அது குத்தனா இப்படி ஆகும்னு எனக்கு தெரியாதுன்றது தான் ஸ்டேட்மெண்ட்.
ஓ, குத்துனா செத்துருவாங்கிற ஒரு புரிதல் கூட அந்த இல்ல.
குழந்தைகள 12 வயது நம்ம சொல்லிடுறோம் தெரியாதான் ஒன்றும் இல்லைன்னு.
ஓகே,
நம்ம லாலே கூட டேர்ம்ஸ் சொல்லுவோம், மென்டலி அவங்களுக்கு அந்த விஷயம் புரியுதா புரியலையான்ற டேர்ம்ஸ் எல்லாமே நம்ம கணக்கெடுப்போம். ஏன்னா 18 வயசுன்றது 18, 16, 14, 12, 8 இந்த மாதிரி நம்ம கேட்டகரைசேஷன் அந்த இடத்துல போவோம். ஆக்சுவலி போகும்போது எங்கேயுமே வந்துட்டு எஸ் அந்த பையன் கொலை பண்ணியிருக்கான், எல்லாமே நடந்திருக்கு, which cannot be an exemption here. But அடல்ட்டுக்கு நடக்கிற ஒரு பனிஷ்மெண்ட்டும் இங்கேயும் டோட்டலாக வேறையாகும். அங்கே கோர்ட்டு, இங்கே ஜுவனல் போர்டு, ஓகே, அங்கே ஜெயிலு, இங்கே வந்து ஜுவனல் ஹோமு, இந்த மாதிரி இங்கே டிஃப்ரென்சியேஷன் இருக்குது
என்ன மாதிரியான தண்டனை எனக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கு?
கண்டிப்பாக. ஏன்னா இது சிறார் அப்படின்னும் போது நீங்கள் அங்கே இருக்க அந்த ஒரு மர்டருக்கான பனிஷ்மெண்ட் இங்கே எதிர்பார்க்க முடியாது. மேக்ஸிமம் சிறார் அப்படின்னும் போது அந்த மேஜர் ஆகிற போது அவங்க எல்லாமே பண்ணி ரியலைசேஷன் ஃபேக்டராகி அவங்க திரும்ப சொசைட்டிக்குள்ளே வந்து வாழ்கிற ஒரு சூழ்நிலை தான் இந்த இடத்துல வரும்.
இதுக்கு முன்னாடிலாம் சக்திமான் சீரியல் வரும்பொழுதெல்லாம் சில ஸ்கூல் குழந்தைங்களாம் சக்திமான் என்னை காப்பாற்றுவார்னு சொல்லி மொட்டை மாடியிலேருந்து கீழே விழுந்து குதிச்சு இறந்து போன சம்பவம்லாம் பார்த்துருக்கோம். அதுக்கு ஏற்ற மாதிரி இப்போ வரக்கூடிய கேம்ஸ் எல்லாம் வந்து அவனை வெட்டுறா குத்துறா கொல்றாங்கிற மாதிரி எப்படி சொல்றது அந்த பிக்சர்ஸை வர.
பப்ஜி அதனால தானே பேண்டு.
எஸ்,
பப்ஜி அப்புறம் மோமோ கேமில் ப்ளூ வேலு மோமோ அதை பண்ண சொல்கிறது, டாட்டு போடுறது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து கடைசியில் எவ்வளோ பேர் சூசைடு அதில்.
ப்ளூ எஸ். அப்போ பேரண்ட்ஸ்க்கு ஒரு அவேர்னஸ் வேணும். பேரண்ட்ஸ் தான் எஜுகேட் பண்ணணுமா குழந்தைங்களை?
கண்டிப்பாக கண்டிப்பாக
இந்த இடத்துல ரெஸ்பான்சிபிலிட்டி மெயினாக யாருக்கு?
பேரண்ட்ஸ்.
ஓகே,
இன்னைக்கு பேரண்ட்ஸை நிறைய இடத்துல தப்பு சொல்ல வேண்டிய இடத்துல இருக்கோம் நம்ம. என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா காரணம் என்ன அப்படின்னா, நிறைய இடத்துல இன்னைக்கு பேரண்ட்ஸ் தான் ஃபோனே கொடுக்குறது.
என்ன காரணம்?
சின்ன வயசுலேருந்தே அதை பழக்கிறாங்க. குழந்தை அழுதா ஃபோனில் ரைம்ஸு, ஃபோனில் எல்லாமே போட்டு கொடுக்குறது. குழந்தை அழுதா ஃபோனை ஆன் பண்ணி வச்சுட்டு குழந்தை கூட்டி விடுறது. இன்றைக்கி ஒரு குழந்தை ஃபோனில் பார்த்து ஒரு டான்ஸ் ஸ்டெப்புக்கு தலையாடிச்சுன்னா குழந்தை அதை ரொம்ப பெருமையாக நினைக்கிறாங்க. ஆனால் அங்கேருந்து தான் ஆபத்து ஆரம்பிக்குதுன்னு யாருக்குமே தெரியல. இன்னும் கோவிட் வந்து இன்னும் சூப்பர் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அதை கோவிடுக்கு அப்புறம் எல்லாமே ஃபோன். இன்றைக்கி குழந்தைங்களை ஃபோன் கேட்டாலும் ஃபோனை கொடுத்தா ஹோம்ஒர்க் பண்ணுறேன் எல்லாம் பண்ண மாட்டாங்க, எங்கள் மிஸ் அதில் தான் அனுப்பியிருக்காங்க அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இன்றைக்கி இருக்குது. But at the same time parents should have control. என்ன பார்க்குறாங்க, ஏது பார்க்குறாங்க. ஏன்னா பேரண்டல் கண்ட்ரோல் இன்றைக்கி போட்டாலும் அதை ஆஃப் பண்ணிட்டு எப்படி ஃபோனை யூஸ் பண்ணணும்னு குழந்தைங்களுக்கு நல்லாவே தெரியும். பட் அதை எல்லாத்தையும் அதை தாண்டி you just have the rapport with children. அதுதான் போகும்போது அந்த குழந்தைங்க வந்து சொல்லணும், அம்மா ஃபோன் கொடுத்தீங்கல்ல, அப்பா ஃபோன் கொடுத்தீங்களா, நான் இதை பார்த்தேன் இன்னைக்கு, இது பார்த்தேன், அங்கே ஃபோனை வச்சுக்கோங்க அப்படின்ற அளவுக்கான ஒரு விஷயத்தை இங்கே க்ரியேட் பண்ணணும்
இப்போ தமிழ்நாடு போலீஸை பொறுத்த வரைக்கும் லைசன்ஸ் வாங்காமல் சின்ன பசங்க டூ வீலரோ கார் ஓட்டிட்டு போய் ஆக்சிடென்ட் பண்ணால் பேரண்ட்ஸை அரெஸ்ட் பண்ணணுங்கிற ரூல் வந்து வச்சுருக்காங்க. அதே மாதிரி தான் ஃபோன் கொடுக்கக்கூடிய பேரண்ட்ஸ் வந்து அந்த ரூல்ஸை நல்லது கெட்டது சொல்லி தான் குழந்தைங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு ஒரு ரூல்ஸ் கொண்டு வரணுமா அல்லது எப்படி?
கண்டிப்பாக. ஏன்னா அது ஃப்யூச்சரில் கொண்டு வந்தாலும் ஆச்சரியப்படுறது கிடையாது. ஏன்னா அங்கே எல்எல்ஆர்ன்ற ஒரு விஷயம், இப்போ லைசன்ஸ்ன்ற ஒரு விஷயம், அந்த மாதிரி ஏதாவது ஓட்டினாலே பேரண்ட்ஸோட அரெஸ்ட் பண்ணப்படுவாங்க அந்த இடத்துல. ஓகே அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் இருக்கும்போது அந்த சிவியாரிட்டி இருக்கும்போது தான் ஒரு விஷயம் நீங்கள் சொல்லி என்ன பார்த்தாலும் ஒரு ஸ்ட்ராங். இப்போ ஒன்றும் இல்லை, சிம்பிளாக யோசிச்சு பாருங்களேன். நீ ஹெல்மெட் வந்துட்டு போடணும், போட்டால் உயிருக்கு நல்லதுன்னு அப்போ யார் போட்டாங்க? ஹெல்மெட் போடலன்னா ஃபைனுன்னு சொன்னப்போ போட ஆரம்பிச்சாங்களா இல்லையா? அதே விஷயம் தான் எங்கேயோ ஏதோ ஒரு ஸ்ட்ராங் ஃபேக்டர் அங்கே வரும்போது தான் இந்த மாதிரி இருக்க விஷயங்கள் எல்லாமே முற்றிலுமாக மாற்ற முடியும் அப்படிங்கிறது தான் இங்கே பெரிய ஃபேக்டர்.
செல்ஃபோனில் கேம் விளையாடக்கூடிய பசங்களுக்கு போய் நம்ம அட்வைஸ் பண்ண அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. ஆனால் அது மூலமாக விளையக்கூடிய விளைவுகளுக்கு பேரண்ட்ஸ் தான் பொறுப்பு அப்படின்னா பசங்க கொஞ்சம் சூதனமாக விளையாட வாய்ப்பு இருக்குது, அல்லது பேரண்ட்ஸ் வார்னிங் பண்ண வாய்ப்பு இருக்குது.
பசங்களை தாண்டி
அப்போ பேரண்ட்ஸ்க்கு இந்த இடத்துல நம்ம அட்வைஸ் பண்ண வேண்டிய கட்டாயம் தேவை இருக்குது. பேரண்ட்ஸுக்கு ஒரு அட்வொகேட்டாக நீங்கள் என்ன அட்வைஸ் பண்ணணும்?
பேரண்ட்ஸ்க்கு இன்றைக்கி நிறைய விஷயம் அதில் தான் நடக்குது. இன்றைக்கி எல்லா க்ரைமும் எடுத்துக்கோங்களேன், ஃபோன்லேருந்து தான் ஸ்டார்டிங் மேக்ஸிமம். ஏன்னா ஒரு டு பி ஃப்ராங்க், ஃபோனில் வந்துட்டு இந்த பான் வீடியோ பார்க்குற விஷயமா இருக்கட்டும், அடுத்த கட்டம் போகும்போது ஃபோன் மூலியமாக இன்றைக்கி நிறைய எப்படி வந்து ஒருத்தவங்களை சேஃபாக இது பண்ணணும், கொலை பண்ணணும்னு பார்க்குறதா இருக்கட்டும், இல்லை அடுத்த கட்டம் என்னென்ன ப்ரிப்பரேஷன்ஸ் அதுக்கு பண்ணணும்னு அது இருக்கட்டும், இந்த மாதிரி த்ரூ ஃபோனில் ஆப் மூலிமா யார் யாரையோ மீட் பண்ணி எதோ நடக்கிற ஒரு விஷயமா இருக்கட்டும். So safe usage of phone வந்து யார்கிட்ட இருந்து சொல்லி கொடுத்து வளரணும் அப்படின்னா பேரண்ட்ஸ் தான் முதற்கட்டமாக, ஃபேமிலி தான் அதை முற்றிலுமாக வந்துட்டு அது மேலே ஒரு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி போட வேண்டிய இடத்துல அவங்க தான் இருக்காங்க. ஸோ பேரண்ட்ஸ் நாளைக்கு ஏதோ ஒன்று நடந்ததுக்கப்புறம் ஐயோ அம்மான்னு கதறதுக்கு பதிலாக டெய்லி ஒரு 10 நிமிஷம் உங்கள் குழந்தைங்களை உட்கார வச்சு ஃபோன்னால இது இது இருக்குது, இந்த மாதிரி இருக்குன்னு ஒரு ஃப்ரெண்ட்லி பண்ணும்போது அவங்களே வந்து நான் சொன்ன மாதிரி சொல்லிடுவாங்க. ஃபோனில் அவங்களுக்கே அந்த இன்ட்ரெஸ்ட் வராது. நீங்கள் ஒரு விஷயத்த கோவப்படுத்தி நீங்கள் ஒன்றும் இல்லை, ஒரு குழந்தையே போயிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம ஒரு சைக்கலாஜிக்கல் பேஸில் பேசலாம். அந்த குழந்தைய வந்துட்டு கொஞ்சம் அன்பாக அந்த மாதிரி பேசும்போது இருக்கட்டும், ஒரு கையிலே ஒரு ஒரு ஏதோ ஒரு கிளாஸே எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த இடத்துல எடுத்துகிட்டு போகும்போது வந்துட்டு ஏ நீ கீழே போட்டினா அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி பார்த்தா கண்டிப்பாக அந்த பதட்டத்தில் கீழே போட்டுருவாங்க. பார்த்து பத்திரமா போகணுமா அப்படின்னு சொன்னால் கீழே போட மாட்டாங்க. So way of communication matters அந்த இடத்துல, வே ஆஃப் பேம்பரிங் மேட்டர்ஸ். அது என்ன மாதிரின்னு சொல்லி நீங்கள் எடுத்துகிட்டு வரீங்கன்றதுல தான் எல்லாமே இருக்குது இங்கே.
ஓகே, இங்கே குழந்தைகள் தப்பு பண்ணால் கூட பேரண்ட்ஸ் தான் தண்டிக்கப்படுவார்கள் அப்படிங்கிற விஷயங்கள் குழந்தைகள் மத்தியிலையும் போதிக்கப்பட வேண்டும் அப்படிங்கிற விஷயங்களை வலியுறுத்தி நிறைய விஷயங்களை எங்க கூட ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. மிக்க நன்றி.
நன்றி.